வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்டுறாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்துட்டு போனது யார் என்ன ஏதுன்னு அப்படின்னு சொல்லி கேட்கலான்ட்டு இருக்கிறப்ப, மாப்பிள்ளை நீங்கள் இல்லாத நேரம் பார்த்து அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. அச்சச்சோ, இவனுக்கு தெரியக்கூடாதுன்னு பார்த்தா விலாவரியாக சொல்லிக்கிட்டு இருக்காளே, இப்போதைக்கு நான் தடுக்கக்கூடாது, நான் தடுத்தேன்னா கண்டிப்பாக இது எல்லாம் என்னோட டீம் சேர்ந்தவங்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. என் பேரில் வீடு எழுதணும்னா நான் கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, மாப்பிள்ளையும் வந்திருந்தா வசதியாக தான் இருந்திருக்கும், இவர் தான் நம்ம வீட்டிலேயே இருக்க மாட்டேங்கிறாரே, வெளியே வெளியே வந்து போகிறாங்களே அப்படின்னு சொல்லி கார்த்திக்கு சாதகமாக வந்து பேசினோன்னே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த இடத்துல நம்ம கார்த்தி ஏதோ ஒரு விவகாரம் வந்து நடந்திருக்கு, அது மட்டும் என்ன ஏதுன்னு தெரியுது, சரி கேட்டு தெரிஞ்சுப்போன்னு சொல்லிட்டு, சொல்லுங்கள் அத்தை என்ன நடந்துச்சு, நான் இல்லாத நேரம் பார்த்து இவங்கெல்லாம் பீடிங் கொடுக்கறத பார்த்தா ரொம்ப நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கு போலயே, அதுவும் இவங்க வீட்டில் இருக்கும்போது நல்ல விஷயங்கிறது கொஞ்சம் ஏற்றுக்கக்கூடியது மாதிரியே தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே, வெறும் பயலே நக்கல் பண்ணுறியாடா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மனசுலேயே வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் மனசில் எப்படியெல்லாம் யோசிப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் அக்காவை இப்போன்னு பார்த்து ஏமாற்றணும்னு தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க, பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்களுக்கு நான் இடத்த வந்து எழுதி கொடுத்தேன். என்னது இடத்த எழுதி கொடுத்தீங்களா, எதுக்காக இடத்த எழுதி கொடுத்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நம்ம ராஜா வந்து கேட்ட உடனே அந்த இடத்துல காரணத்தை வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்பாடா, இவன் கொஞ்சம் தாமதமாக வந்ததுனால நமக்கு நல்ல பாதையாக வந்து அமைஞ்சிருச்சு, இனிமேட்டு இந்த வீட்டில் நான் தான் வந்து ராணி, என் புருஷன் தான் ராஜாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திரகலா. அப்பன்னு பார்த்து, சரி அத்தை நல்ல காரியம் தான் செஞ்சு கொடுத்துருக்கீங்க, இவன் இப்படியெல்லாம் வந்து பேச மாட்டானே, நீ எந்த பாதையில் நின்னாலும் அதை நான் எதிர்த்தோன்னே எதிர்க்க மாட்டேன், அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு தான் எதிர்ப்பேன், அந்த விசிட்டிங் கார்டு எதுவும் இருந்துச்சுன்னா கொடுங்க, நான் அதை கொஞ்சம் பார்க்குறேன்னு சொன்னோன்னே, அச்சச்சோ அதுவே வந்து சும்மாவான விசிட்டிங் கார்டு, இவன் வாங்கினானா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவானே, பிரச்சனை இல்லை பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே அந்த கார்டை வந்து வாங்கிக்கிறாங்க. வெளியில் வந்துடுறாங்க. ஃபோன் அடித்து அப்படியே வந்து விசாரிக்கலான்னு போகிறாங்க. என்ன சந்தேகமா? சந்தேகப்படுறதுல ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் உண்மையிலே இந்த கம்பெனி இருக்கா, இவங்க இதே மாதிரி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களான்னு தெரியணும். நாளடைவில் ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னா திருப்பியும் அவங்கக்கிட்ட நான் எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் அவங்கக்கிட்டேருந்து சொத்தை வந்து மீட்டு எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து சொல்லிவிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. ராஜா அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்ட்டையும் வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இப்படி ஒரு கம்பெனி இருக்கிற மாதிரி தெரில, நானும் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னேன், இதுக்குன்னு பதிவு வாங்கலை. அந்த இடத்துக்கு வந்து நம்ம கார்த்தியோட நண்பன் வந்து விசாரிக்கிறாங்க. அந்த போலீஸு விசாரித்து பார்த்ததில் அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சிருது, நல்லா பார்த்து சொல்லுங்கங்கிற மாதிரி சரவணன் வந்து விசாரிக்கிறப்ப அவங்களுக்கு எதுவும் வந்து தெரியல அப்படி தான் வந்து சொல்லிடுறாங்க. கார்த்தி நீ யூகிச்சது எல்லாமே வந்து கரெக்டு தான்ப்பா, இது மாதிரி ஒரு கம்பெனியே இல்லை, இது எல்லாம் திட்டமிட்டு சதி செஞ்சுருக்காங்க, சரி இதை நம்ம தடுக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எப்படி இருந்தாலும் கையெழுத்து தானே வாங்கிட்டு போயிருக்காங்க, அந்த இடத்துல அவங்க எந்த விதத்துலேயும் இது மாதிரி கம்பெனி வந்து ஆரம்பிக்கவே இல்லை, அவங்களுக்கு நான் தானம் தான் கொடுத்தேன், ஆனால் இப்போ அவங்க இந்த மாதிரி கம்பெனின்னு சொல்லிட்டு போனாங்க, அதெல்லாம் சொன்னாலும் வேலைக்காகாது, நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணும்னு அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம கார்த்திகிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
சரி, இப்பயே நான் அத்தைக்கிட்ட நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்க அப்படியெல்லாம் சொன்னால் அவங்க மனசு கஷ்டமாக இருக்கும், பத்திரத்தோட அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அத்தை அவங்க பேர் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லும்போது பயப்புள்ள கண்டுபிடிச்சிட்டான், இனிமேட்டு என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி சந்திரகலா வந்து கேவலமாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க பேர் என்னென்னமோ வந்து சொன்னாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேரை வந்து சொல்கிறாங்க. நம்ம காளியம்மா எடுத்த உடனே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றி தான் பேரை சொல்லணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருப்பினும் அந்த இடத்துல எப்பட்றா வந்து கண்டுபிடிக்கிறது ஒன்றும் புரியலையே, இப்போ சாமுண்டீஸ்வரிக்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி எப்படி இருந்தாலும் இது பதிவு பண்ணுறதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போய் தான் ஆகணும், அந்த இடத்துல யார் பண்ணுறா என்ன பண்ணுறான்னு சொல்லி தடுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்லி யோசிக்கிறாப்புல. சந்திரகலா இந்த விஷயத்த காளியம்மாட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. அத்தை நல்ல காரியம் தான் பண்ணியிருக்கீங்க, ஆனால் வந்திருக்கிறது கம்பெனி வந்து சும்மா காச்சுங்கிறத எல்லாத்தையும் அந்த டிரைவர் மாப்பிள்ளை கண்டுபிடிச்சிட்டான். என்ன சொல்கிற, அப்படியா? அவன் அவ்வளோ கெட்டிக்காரனா? அவன்கிட்ட ஏகப்பட்ட கோடி இருக்குது, அது ஆயிரமா ரெண்டாயிரமா லட்சமான்னு தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவன் எல்லாத்தையும் உட்காந்த இடத்துலேருந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவான். இல்லாட்டி இவ்வளோ பெரிய தொழிலதிபரெல்லாம் அவனாலாம் ஆகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீ சொல்கிறதும் வாஸ்தவமான பேச்சு தான், ஆனால் இங்கே நடக்க வேண்டியது எல்லாமே நடந்துருச்சு. நீங்கள் சீக்கிரம் வந்து சாமுண்டேஸ்வரியை வீட்டை விட்டு அனுப்புங்க, அதை பார்க்கணும் தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். என்னையும் என் புருஷனையும் சேர்ந்து வாழ விடாமல் பிரிச்சால அதுக்கு பதிலடி வந்து கொடுத்தே ஆகணும். இப்போதைக்கு அவள் ரோட்டில் நிற்கிறத நான் பார்த்தாகணும் அத்தை, அதுதான் என்னோடய ஆசை, என்னோடய ஆசையை கூடிய சீக்கிரம் வந்து நிறைவேற்றுங்க. சரிம்மா சரிம்மா, நிறைவேற்றிட்டா போச்சு, நீ தான் எனக்கு ஏற்ற மருமகங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. உன் பொண்டாட்டியை பிரித்து வச்சுட்டான்னு சொல்லி நம்மெல்லாம் வந்து கஷ்டப்பட்டாலும் நீ சந்தோஷப்படணுண்டா ஒரு வகையில். சாமுண்டேஸ்வரியை நம்ப விட அவள் தான் தோக்கடிக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கா, பின்ன என் மருமக அப்படி தான் நினப்பாங்கிற மாதிரி முத்துவேலு வந்து கேவலமாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் கண்டிப்பாக அதான் செய்யணும், என்ன பண்ணலாம் அத்தை, இப்போதைக்கு பத்திரம் நமக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கான ஆதாரமாக இருக்குது. ஆனால் இந்த ஆதாரத்தை வச்சு நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்னு யோசிச்சு தான் பண்ணணும். ஏன்னா கண்டிப்பாக இப்போ அங்கே கார்த்தி இருக்கான், அவன் இருந்தானா அடுத்தடுத்தது யோசனையெல்லாம் வந்து இப்பயே வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லி சந்திரகலா வந்து சொல்லிட்டா. அப்படி இருக்கும்போது நான் சொல்கிற மாதிரி போனால் மட்டும்தான் எப்படி இருந்தாலும் சாமுண்டேஸ்வரியை வீட்டை விட்டு வெளியே வந்து அனுப்ப முடியுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன பண்ணணும் சித்தி சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே சைலண்ட்டாக வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. சித்தி சூப்பர் சித்தி, அசத்துட்டீங்க, இதுக்கு தான் நீங்கள் இருக்கணுங்கிறது. ஆதாரம் நம்மக்கிட்ட என்ன தான் இருக்குன்னாலும் நம்ம மட்டும் போனால் சரிப்பட்டு வராது. அவள் மிகப்பெரிய இடத்துல உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, இந்த ஊருக்குள்ளேயும் அவளுக்கு செல்வாக்கு இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்படியெல்லாம் யோசிப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அடிக்கிற அடி எந்த லெவலில் இருக்குன்னு யோசித்து அடிக்கணும். ஏன்னா இத்தனை நாளாக நம்ம வாங்கிக்கிட்டே இருந்திருக்கோம்ல, திருப்பியும் கொடுத்தாலும் சூப்பராக வந்து திருப்பி கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இங்கே யோசிச்சு வச்சுருக்கேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த விஷயத்த முதல்ல மயில் வாகனத்துக்கிட்ட பேசணும். எதுக்காக நிச்சயம் வந்தது சிவனாண்டி தான் வந்திருக்காப்புல. சிவனாண்டி வந்து இப்போ என்ன அடுத்தடுத்து செய்ய போகிறான்னு தெரியலையே. ஆனால் அத்தை என்னமோ வந்து படித்து பார்த்து தான் கையெழுத்து போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த டாக்குமெண்ட்டில் மேஜிக் பேனா வச்சு கூட வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யூகிக்கிறாங்க. இனிமேட்டு அதில் என்ன எழுத போகிறாங்கன்னு தெரியலையே. இது எல்லாம் முறியடிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைன்னு நம்ம கார்த்திக்கும் நல்லாவே தெரியுது. வீட்டில் எப்போ பார்த்தாலும் இருந்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே, கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தால் ஈஸியாக சாமுண்டேஸ்வரி வந்து ஏமாற்றிடுறாங்க. அதுவும் இல்லாமல் நல்லதை சொல்லினதுனால அவங்க வாரி வழங்கிடுறாங்க எல்லாருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாரு அந்த இடத்துல கார்த்தி. அப்பன்னு பார்த்து மயில் நீங்கள் வாங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னப்பா எதுவும் பிரச்சனையா? ஆமாங்க, கொஞ்சம் பெரிய லெவலில் தான் போயிட்டுருக்கு. நம்ம ஊரில் இல்லை பாட்டி வீட்டில் இருந்ததுனால அடுத்தது சந்திரா சிவனாண்டி காளியம்மா செமையாக வந்து பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ தான் அவங்களோட திட்டம் எல்லாமே என் கண்ணுக்கு நேராக தெரியுது. என்னப்பா சொல்கிற சிலம்பம், நீ ஏன் வந்து பாட்டமாக இருக்கனா மிகப்பெரிய விஷயமா? ஆமாங்க, மிகப்பெரிய விஷயந்தான். நமக்குன்னு சொத்து எதுவும் இருக்குமா இருக்காதான்னு தெரியல. அதுவும் சாமுண்டீஸ்வரி பேரில் எதுவுமே இருக்காதுன்னு தான் நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, அத்தை பேரில் தான் வந்து 100-200 கோடிக்கு மேலே சொத்து இருக்கே. ஆமாம் இருக்குதான், ஆனால் அவங்களே வெறும் பத்திரத்தில் கையெழுத்து போட்டால் என்ன ஆகுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நிச்சயம் அத்தைலாம் அப்படி செய்ய மாட்டாங்க அப்படின்னு நம்ம மயில் வாகனம் பேசும்போது, இல்லை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவனாண்டி அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் அந்த வீட்டுக்கு போக போகிறேன், என்னை யாராலையும் துரத்தி அடிக்க முடியாது. ஏன்னா நான் இன்றைக்கி ஜெயிக்க போகிறத யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு சந்தோஷமாக வந்து யோசிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.